விவசாயத்தில் மாடுகள் மனிதனுடன் இணைந்து முக்கிய பங்காற்றுகின்றன. காலப்போக்கில் இதை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகவே பாரம்பரியமாகவே மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. Welcome back to Neel Nila entertainment. இன்றைக்கி எங்கள் ஊரில் நடைபெற்ற சிறப்பான மாட்டுப்பொங்கல் எப்படி நடக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. மாட்டுப்பொங்கலில் சுவாரஸ்யமான சில நிகழ்ச்சிகள் நடக்கும், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாரம்பரியமாக எப்படி கொண்டாடுறாங்க மாட்டுப்பொங்கல்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. காலையிலே எழுந்து குளிச்சுட்டு சாமிக்கு பொங்கல், சாம்பார், பூசணிக்காய் குழம்பெல்லாம் வைக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா க ஃபஸ்ட்டு தோரணக்கடை நடுதல். தோரணக்கடை எடுத்து நிறுத்துவாங்க குழி தோண்டிட்டு. தோரணக்கடை நிறுத்தியாச்சு. அதுக்கு அடுத்ததாக ஊனாங்கொடி, பூலாப்பூவு, பண்ணைப்பூவு, மாவிலை, ஆவாரம்பூ, வேப்ப இலை, இதையெல்லாம் கீழே ஒரு பரப்பாக பரப்பிட்டு அதுக்கு பக்கத்தில் சாணியால் ஆனப்பட்ட பிள்ளையார் சிலை சிலை வைக்குவாங்க. அந்த சாணியில் அருகம்பில்லை சொருகி வைப்பாங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய நாய் ஒன்று இருக்கும், அதுவும் சாணியால் செய்யப்பட்டது. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிடுவாங்க. அந்த இலை மே இப்படி போடப்பட்ட அந்த எல்லா இலை மேலேயும் ஒரு பெரிய வாழை இலையாக போடுவாங்க. அதில் செஞ்ச பொங்கல் சாதத்தை கொண்டு வந்து மேலே போட்டு அங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் அந்த சாதத்தை கொடுப்பாங்க. அதில் என்னென்ன போடுறாங்கன்னா முக்கியமாக அந்த சாதத்து கூட பார்த்திங்கன்னா மெயினாக பால் ஊற்றுவாங்க, வாழைப்பழம், நெய், பூசணிக்காய் குழம்பு. அந்த பூசணிக்காய் குழம்புல பார்த்திங்கன்னா அவரைக்கொட்டை, அதாவது மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, நல்லா கலந்து நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருப்பாங்க. உப்பு காரம் போட்டு நெய் தேவையான அளவுக்கு ஊற்றுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த சாப்பாடு. இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும் இது. அது பொங்கல் அன்றைக்கி மட்டும்தான் இது மாட்டு பொங்கலுக்காக செய்கிறது. மாட்டுங்களுக்காகவும் கொடுப்பாங்க. இது மெயினாக செய்கிறது மாட்டுக்காக தான். இது உழவர்களின் நண்பரான பசு மாட்டுங்களுக்காக செய்யக்கூடிய பொங்கல் தான் இது மாட்டுப் பொங்கல். அதையெல்லாம் சேர்த்து பிசைவாங்க. அங்கே வச்சுருக்கிற பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை செய்வாங்க. பூஜை நடைபெற்றுட்டு இருக்குது.
சாம்பிராணி கொளுத்தி சாமியை வேண்டிக்குவாங்க. பணம் கொடுத்தால்தான் உணவு வருவதற்கு முன் மற்றொரு ஜீவன் தன்னுடைய உயிரை கொடுத்தால்தான் நாம் அனை சாப்பிடுகிறோம். இந்த உணவை மக்களுக்கு கொண்டு வருவதற்காகவே நம் கலாச்சாரத்தில் மாடுகள் கொண்டாடும் விழாவை உருவாக்கியிருக்கின்றனர். பூஜைகள்லாம் வெகு சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் அந்த வீட்டை சுற்றி மூணு ரவுண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு கும்பிடும்போது ஒரு ரவுண்டு, திரும்ப இன்னொரு முறை கும்பிடும்போது இதே மாதிரி மூணு டைம் இல்லை அஞ்சு டைம் வருவாங்க. பார்த்திங்கன்னா சூரியனுக்காக வைக்கப்பட்ட ஒரு படையல் இது. ஒத்த தலைநோக்கு இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். இது சூரியன் தளின்னு இதுக்கு பேர். ஒத்த தலைநோவு இருக்கிறவங்க மட்டும்தான் இதை சாப்பிடுவாங்க, வேறு யாரும் இதை சாப்பிடவும் கூடாது. சிறப்பாக சுற்றி வந்துட்டுருக்காங்க. மாடுகளுக்கு மேலெல்லாம் அந்த தண்ணி போட்டுட்ருக்காங்க. புளி தண்ணி அதுக்கு பேர். சிறப்பாக தேங்காய் உடைச்சிட்டு அடுத்த ரவுண்டை கொண்டாடுறாங்க. எல்லாருமே இப்போ வந்து சாமியை கும்பிடணும். அங்கே இருக்க வந்திருக்கிற அனைவரும் வந்து கும்பிடுவாங்க. கற்பூரம் ஏற்றியாச்சு. அடுத்த ரவுண்டாக கிளம்பிட்டாங்க இன்னொரு ரவுண்டு சுற்றுறதுக்கு. வந்து வச்சுட்டு சாமி கும்பிட்டு திரும்ப ஒரு முறை தேங்காய் உடைப்பாங்க. இப்போ நல்லா கையெல்லாம் கழுவிட்டு அந்த சாதத்தை பிசைய ஆரம்பிக்கிறாங்க. இந்த சாதம் முதல்ல பசு மாடுங்களுக்கு கொடுக்குவாங்க. ஏன்னா மாட்டுப்பொங்கல் பசுவுக்காக செய்கிறது. அதுக்காக முதல்ல பசுவுக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்தது மீதி வந்திருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. இது பாரம்பரியமாக இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு வராங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைவாங்க. பாருங்கள், எல்லோரும் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இது வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது இதுதான் மாட்டுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மாடுங்க வாங்கி சாப்பிடுதுங்க. இன்னும் வேணும்னு கேட்குது பாருங்கள். அடுத்ததாக வந்திருக்கிற எல்லாருக்கும் இலையில் பொங்கல் சாதத்தை போட்டு சாப்பிட்டு சிறப்பாக போவாங்க எல்லாம்.
அதுக்கும் கடைசியாக நாய்கிட்ட ஒரு பால் ஊற்றி அதில் ஒரு வாழைப்பழம் வச்சுருப்பாங்க. அது ஒரு வினோதமான நிகழ்ச்சி. அந்த பழம் எடுக்கிறவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டும் கொடுப்பாங்க. இதில் வந்து இந்த பழம் எடுக்கிறவனுக்கு ஐநூறுரூவா ப்ரைஸ். இதுக்கு பாருங்கள் எப்படி எடுக்கிறான்னு. ஒரு சில நேரங்களில் அதுங்களை போட்டு அமுத்திடுவாங்க அந்த சாணியில். முழுமையான வீடியோவான சாணி பழம் எடுக்கிறது ஷார்ட்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். இது எல்லாம் முடிஞ்ச உடனே பசுமாட்டுகளை தோரணக்கடை வழியாக இழுத்துட்டு போவாங்க. இதோட மாட்டுப்பொங்கல் நிகழ்ச்சி வந்து முடிவடையும். இதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கண்ணு பொங்கல், அதைத்தான் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த தோரணக்கடையை மெரிச்சிட்டு கீழே இருக்கிறதெல்லாம் மெரிச்சிட்டு போனால் மாடுகளுக்கு ரொம்ப நல்லது, நமக்கும் நல்ல வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வழியாக இழுத்துட்டு போவாங்க, தோரணக்கடை டச் ஆகிற மாதிரி. பாரம்பரியமாக இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு வராங்க எங்கள் ஊரில்.
டேய் மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.